அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு ஜிகே. பிச்சாவரம் சதுப்பு நிலக்காடு எந்த மாவட்டத்தில் உள்ளது? பிச்சாவரம் சதுப்பு நிலக்காடு கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ளது. அதான் விடை. இதுக்கு ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வள்ளலார். வள்ளலார் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வாக்கியத்துக்கு சொந்தக்காரர் வள்ளலார். இன்னும் நிறைய இருக்கு, வள்ளலார் பத்தி நம்ம பேசலாம். ஆஹ் அப்போ பிச்சை, பிச்சாவரம் என்பது பிச்சை என ஞாபகம் வச்சுக்கோங்க. பிச்சை யார்கிட்ட எடுப்போம்? வள்ளல். காசு யார்கிட்ட இருக்கோ அவங்கள வள்ளல்னு சொல்லுவாங்க. வள்ளல் கிட்ட தான் பிச்சை எடுப்போம். இப்போ வள்ளல், வள்ளலார். வள்ளலார் பிறந்த மாவட்டம் இது கடலூர். பிச்சாவரம் கடலூர், வள்ளலார் பிறந்த ஊர் கடலூர். அவ்வளவுதான். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.